பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
விசிக தலைவர் திரு தொல் திருமாவளவன் நேற்றைக்கு சப்கேட்டகரைசேஷனை எதிர்த்து விசிக நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் பல விஷயங்களை பேசியிருக்கிறார். இவ்விவாதம் ஒரு கட்டத்தில் சுமூகமாக முடிவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் விதமாக அவர் பேசியிருக்கிறார் என்ற விதத்தில் அது ஆறுதலடைய வேண்டிய ஒன்று. ஏனென்றால் மாற்றி மாற்றி பட்டியல் சாதிக்குள்ளேயே எங்களை இப்படி பண்ணிட்டீங்களே, இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேள்வி கேட்பதும், திராவிட இயக்க தலைவர்கள் அது குறித்து விமர்சனம் தெரிவிப்பதும், தொடர்ச்சியாக ரவிக்குமார் பேசுவது, அதெல்லாம் ஏதாவது ஒரு புள்ளியில் நிறுத்தியாகணும். ஏனென்றால் அவர்கள் எதிர்ப்பது என்பது தமிழ்நாட்டில் உள்ள இடஒதுக்கீட்டை அல்ல, உள்ஒதுக்கீட்டை அல்ல அப்படிங்கிறத நேற்றைக்கு திருமாவளவன் தெளிவுபடுத்தி இருக்கிறார். இது பட்டியல் சாதியினரை இரண்டாக பிளக்கவில்லை, எஸ்சி எஸ்சிஏ, இன்னும் சொல்லப்போனால் எஸ்சிஏவில் இருப்பவர்கள் அதை தாண்டி மீதி இருக்கக்கூடிய 15க்கு வருவதற்கு அப்படி எதுவும் வர்றதில்லை. அப்படி வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தால் உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கான தேவையே அவர்களுக்கு எழுந்திருக்காது.
எழுந்திருக்காது. ம்
ஆனால் அப்படி உள்ளே இருந்து 15க்கு வருவதற்கும் இந்த 3% நிரப்பப்படாமல் போனால் இந்த 15இல் இருக்கக்கூடிய எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய சாதிகள் அதற்குள் போவதற்கும் வழி ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. இது பட்டியலை பிளவுபடுத்தும் திட்டம் அல்ல.
ம்
கலைஞருடைய உள்ஒதுக்கீடு என்பது பட்டியல் சாதியினரை பிளவுபடுத்துவது அல்ல. அதனால் இதில் எங்களுக்கு முழு ஆதரவு உண்டு அப்படிங்கிற மாதிரி அவர் தெரிவிச்சிருக்கார்.
18-19% இருக்கிற இந்த இடஒதுக்கீட்டில் 1% பழங்குடியினருக்கு போகிறது. மிச்சம் இருக்கிற 18%-ல் 3% அருந்ததியர்களுக்கு முன்னுரிமை என்கிற அடிப்படையில் அவர்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருப்பதனால், வஞ்சிக்கப்பட்ட நிலையில் இருப்பதனால், இவர்களோடு மற்றவர்களோடு போட்டியிட முடியாத நிலையில் இருப்பதனால் முன்னுரிமை அடிப்படையில் அது தரப்படுகிறது. எஞ்சிய தகுதி படைத்தவர்கள் அந்த 15%க்குள்ளும் போட்டி போடலாம். ரோஸ்டர்ல வருது.
ஆனால் இந்த டோன் வேறு, விசிக உடைய ரவிக்குமார் தொடர்ச்சியாக பேசி வரும் டோன் வேறு. ஏன்னா peralai யில் நேற்றைக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார்.
பேட்டி கொடுத்துருந்தேன்.
முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தான் அவர் சொல்றார். அருந்ததியினர் அதிகமாக பிற பட்டியல் சாதியினருடைய இடங்களையும் பெறுகிறார்கள், அதற்கு ஆதாரம் இருக்கிறது அப்படிங்கிற அளவில் பேசுறார். ரெண்டாவது, சப்கேட்டகரைசேஷனும் கிரிமிலேயரும் வேறு அல்ல அப்படிங்கிறார்.
ம்
பட்டியல் சாதிக்குள்ளேயே சிலர் பின்தங்கி இருப்பதாக நீங்கள் மதிப்பிடுகிறீர்கள் என்றாலே அதுவே கிரிமிலேயர் தாங்கிறது அவருடைய பார்வையா இருக்கு.
ம்
எப்படி ஓபிசிக்குள் கிரிமிலேயரை நீதிமன்றம் குறிப்பிடுகிறதோ, 8 லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் இருந்தால் நீ பொருளாதார நிலையில் உயர்ந்து விட்டாய் என்று கருதி உன்னை கிரிமி லேயராக உன்னை பார்ப்பது போல சமூக அளவில் பின்தங்கி இருக்கிறார்கள் அருந்ததியினர்கள். ஆதி திராவிடர், பறையர் உள்ளிட்ட மற்ற இந்த உள்ஒதுக்கீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய சாதியினர் முன்னேறியவர்கள் என்று நீங்கள் கருதுவதே கிரிமிலேயருடைய ஒரு கூறுதான் அப்படிங்கிறது அவருடைய பார்வையா இருக்கு.
ம்
ஆனால் இடஒதுக்கீட்டை இப்படி பாகுபடுத்தாமல் நம்மளும் என்ன கேட்கிறோம், பொருளாதார ரீதியில் அதை கணக்கெடுக்காத சமூகத்தில் அந்த சாதிக்கான இழிவு எதுன்னு பார்த்து அவர்களுடைய நிலையை பட்டியலிட்டு அதற்கான ஆதாரங்களோடு அதை வகைப்படுத்துன்னு தான் நம்ம கேட்குறோம்.
ம் ம்
நமக்கு இடஒதுக்கீடு வேண்டும் எனும்போது சமூக நிலையை அடிப்படையாக கொண்டு இடஒதுக்கீட்டை வாங்கி கொண்டு அதை இன்னமும் இன்னொரு நலிந்த சமூகத்தை பற்றி பேசும்போது பொருளாதார ரீதியும் பார்க்கக்கூடாது, சமூக ரீதியும் பார்க்கக்கூடாது என்று கேட்பது ஆபத்தானது.
அதுதான் அவர் பேசுகிறார்.
அந்த நியாயம் நமக்கு சரியாக இருக்குமா? இதே நியாயத்தை நமக்கு மேல் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் நம்மிடம் சொல்லும்போது நாம் ஏற்றுக்கொள்கிறோமா
இடைச்சாதிகள் சொல்லும் பொழுது
அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ரெண்டாவது, தலித் ஓர்மையை சிதைப்பதை பற்றி அவரும் குறிப்பிடுகிறார். இது திருமாவளவன் அவர்களும் குறிப்பிடுகிறார். தலித் ஓர்மை என்பதை மிக முக்கியமாக நினைக்கக்கூடிய ஒரு அரசியல் இயக்கம் இடப்பங்கீட்டில் மக்கள் தொகைக்கு ஏற்ப உள்ஒதுக்கீடு பெறும் தலித் சமூகங்களை நோக்கி இவ்வளவு பெரிய விவாதத்தை கொண்டு செல்லலாமா, அதற்கான தேவை இருக்கிறதா, அது முதல்ல நம்ம பார்க்கணும். தலித் ஓர்மை தான் நமக்கு பிரதானமானது என்னும் பொழுது பட்டியல் சாதிக்குள்ளேயே இடப்பங்கீடு தொடர்பான இது போன்ற முரண்களை இவ்வளவு பெரிய விவாதமாக வளர விடுவது என்பதே இந்த ஓர்மைக்கு நாமே பங்கம் விளைவிக்கும் செயல்ங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மூன்றாவதாக, மற்ற பிரச்சனைகளை எல்லாம் ஒழித்து விட்டீர்களா, இதில் மட்டும் ஏன் திடீர் கருணை என்று ஒட்டுமொத்தமாக முற்போக்காளர்கள் அத்தனை பேர் மீதும் ரவிக்குமார் குற்றச்சாட்டை வீசுகிறார். தலித்துகளின் ஒடுக்குமுறை ஒழிக்காத, தலித்துகளின் இடப்பங்கீட்டு வரம்பை உயர்த்த குரல் கொடுக்காதவர்கள் இதற்கு மட்டும் வர்றாங்கன்னா அவங்களுக்கு எங்கள் மேலே கரிசனம்னு என்னை நம்ப சொல்லுகிறீர்களா அப்படின்னு தான் இந்த விவாதத்தை முடிக்கிறார். இப்போ ஒரு அளவுக்கு மேல் இந்த உள்ஒதுக்கீட்டோட நியாயத்தை அவரால் மறுக்க முடியாத போது, எதிர்க்க முடியாத போது, தலித்துகளே ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தாலும் மாயாவதியே ஆட்சி செய்தாலும் தீர்க்க முடியாத சமூக சிக்கல்கள், 2000 ஆண்டு சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு எங்கே என்று அந்த கோல் போஸ்டை வெகு தூரத்துக்கு கொண்டு போய் நகர்த்தி வைத்துக் கொண்டு அதுக்கு நீங்க பேசவே முடியாது.
வைக்கிறார்.
ஒரு தலித்தாகப்பட்டவர் இந்தியாவில் நடக்கக்கூடிய தலித்துகள் மீதான ஒடுக்குமுறையை விவாதத்தில் கொண்டு வந்து வச்சா, இரண்டு தலித்து சமூகங்களுக்கிடையே இடப்பங்கீட்டை பற்றி பேசி கொண்டிருக்கும் போது ஒட்டுமொத்த தலித்துகளின் ஒடுக்குமுறையை பற்றி நீங்க பேசுனீங்கன்னா அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
ம்
because அந்த டாபிக்கே அவர் வந்து வேற தளத்துக்கு உரையாடலை எடுத்துட்டு போக விரும்புகிறார். மொத்த உரையாடலிலும் அவர் பேசியதும் ஒரு ஆறுதலான விஷயம், அருந்ததியர் உள்ஒதுக்கீடு மக்கள் தொகைக்கேற்ப தமிழ்நாட்டில் இருக்கிறது, 3% இருக்கிறார்கள், 3% கொடுத்திருக்கிறார்கள், அதனால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்ற இடத்துக்கு அவர் வர்ற அந்த சின்ன பேஸ் மட்டும்தான் ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ம் ம்
ஆனால் இதை எதிர்க்கவில்லையே தவிர இந்தியா முழுமைக்கும் எந்த மாநிலத்திலும் உள்ஒதுக்கீடே கொடுக்க முடியாதபடி அந்த உரிமையை ஒன்றிய பாராளுமன்றத்தில் மட்டுமே சட்டமாக்கும் விதமாக மாற்ற வேண்டும், அதுதான் அம்பேத்கரின் விஷன் அப்படின்னு ஒரே போர்டா போடுறார். ஒன்றியம் தலித் உரிமையை பாதுகாக்கும், மாநிலம் பாதுகாக்காதா, இது என்ன லாஜிக்குன்னு அந்த நேர்காணல் எடுத்தவரே கேட்கும்போது அவர் ஒரு பதில் சொல்றார். அதுதான் வந்து கிறுகிறுன்னு சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, உள்ஒதுக்கீடு கொடுக்கும் உரிமை பாராளுமன்றத்தில் இருந்தால் அதை வந்து சட்டமாக்க விட மாட்டாங்க, உள்ஒதுக்கீட்டை எதிர்க்கும் சாதிகளுடைய எண்ணிக்கை பலம் அங்கே ரொம்ப பெரிதாக இருக்கிறது.
ம்
வேறு உதாரணத்துக்கு சொல்லக்கூடிய சமர்களே வந்து 4-5 மாநிலங்களில் இரட்டை இலக்க விழுக்காட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக உடைத்து விடுவார்கள். மோடியே கொண்டு வந்தாலும் கூட மறுநாளே பின்வாங்க வைத்து விடலாம்.
ம்
அதனால் இந்த சட்டம்லாம் அங்கே நிற்காது அப்படிங்கிறார்.
ம்
அப்போ எண்ணிக்கை பலம் பெரிதாக இருக்கிற இடத்துக்கு இந்த விளையாட்டை கொண்டு போவோம். இங்கேயும் எண்ணிக்கை பலம் அவர்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு முற்போக்கு மாநிலத்தில் நியாயமான கோரிக்கைக்காக கலைஞர் கொண்டு வரும்போது அவர்களால் அதை எதிர்க்க முடியல.
ம்
அதிகமானவர்களே ஒரு நேர்காணலில் சொல்றார், இது சட்டமான போதே அனைத்து கட்சி கூட்டம் போட்ட போது திருமாவளவன் அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அப்போதே இது ஆந்திர மாநிலத்தில் ஃபெயிலியரான ஒரு திட்டம், இது சரிவர செயல்படுத்தப்படாது, இது மற்ற பட்டியல் சாதியினருக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம், இதை நாங்கள் வரவேற்கவில்லை, ஆனால் கலைஞர் ஒரு முடிவெடுத்தால் அதை ஏற்றுக்கொள்கிறோங்கிற அளவில் தான் அதை பார்த்தார்கள். அதற்கு பிறகு கலைஞர் சட்டமாக்கிய போது அதை வரவேற்றார்கள். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்த போதும் வரவேற்றார்கள். அதுதான் அதனுடைய நிலைமை. இதை அதிகமானும் உறுதிப்படுத்துகிறார். பாராளுமன்றத்தில் இவர்களுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய சட்டம் சட்டமன்றத்தில் மட்டும் ஏன் பிரச்சனைக்குரியதாக இருக்கும்னா, இந்த பிரச்சனைகளால் அருந்ததியர் இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறோம்னு வெளிப்படையாக விசிகாவால் பேச முடியாது. அது ஒரு முற்போக்கு அனைத்து தலித்துகளுக்குமான கட்சியாக முகம் காட்டுகிறது. மாறாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஸ்வான், அத்வாலே போன்றவர்கள், மாயாவதி போன்றவர்கள்லாம் நேரடியாக தங்களுக்கு எந்த சாதியினர் வாக்களிக்கிறார்களோ அவர்களுடைய நன்மைன்னு வெளிப்படையாக பேசி ஒரு சட்டத்தை நிறுத்தவும் உடைக்கவும் அவர்களால் முடியும்.
ம்
அதற்கான எண்ணிக்கை பலமும் அவர்களுக்கு இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இந்த விளையாட்டு இங்கே இருக்கக்கூடாது, ஒன்றியத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். சரி, இது அவர்களுடைய பார்வை. ஒரு கட்டத்தில் இதை அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள், இந்த அரசியல் தான். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது பிரச்சனை இல்லை, அருந்ததியர் இடஒதுக்கீட்டை நாங்கள் ஆதரிக்கிறோங்கிற இடத்துக்கு திருமாவளவன் வந்திருப்பது அது வந்து இந்த சமயத்தில் மிக முக்கியமானது. இல்லாட்டினா இந்த விவாதத்துக்கு முடிவே இல்லாம போய்கொண்டிருந்திருக்கும். பாஜகவுடைய ஆசையும் அதுதான் இல்லையா?
ஆமாம்.
இப்ப இடையில அள்ளி போடுறதுக்கு seeman இன்னைக்கு வந்திருக்கான்.
ம்
எங்ககிட்ட இருந்து ஏன் புடிங்கி கொடுத்தாங்கிறான். உங்ககிட்ட இருந்து யார் புடிங்கி கொடுத்தா? இரண்டு தலித் சமூகங்கள் அவர்களுக்கு இடையிலான இடஒதுக்கீட்டு பங்கீட்டை பற்றி பேசி கொண்டிருக்கும் போது இவன் சாதி அரசியல் நடத்தி கொண்டிருக்கிற நாய் இவன் குறுக்க வந்து எங்கிட்ட இருந்து புடுங்கி அருந்ததியர் கொடுக்குறியான்னு அவனுடைய தெலுங்கு வெறி அரசியலை இதுக்குள்ள கொண்டு வந்து காட்ட பார்க்குறான்.
ம்
இனி அடுத்தடுத்து நடக்காமல் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் திரு திருமாவளவன் என்று தான் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. கூடுதலாக இந்த ஓர்மை என்கிற சொற்பதம் இருக்குல்ல, தலித் ஓர்மை அப்படி ஒன்று இருக்கிறதா அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி. நீங்கள் இந்து ஓர்மை என்றாலோ, திராவிட ஓர்மை என்றாலோ, தலித் ஓர்மை என்றாலோ அந்த சமூகங்களுக்குள் ஒரு சமூக சமத்துவம் வந்து சேராமல் நீங்கள் அந்த ஓர்மையை பற்றி பேசினீர்களானால் நம்ப மாட்டாங்க.
ம்
இந்து ஓர்மை ஏன் உத்தரப்பிரதேசத்திலே அடி வாங்கியிருக்கு இந்த எலெக்ஷன்ல?
ம்
இந்துக்கள் ஓர்மையாக திரளுவோம்னு நீ கேட்டுட்டு இந்துக்களுக்குள் சமத்துவத்தை நீ போதித்து அதை பிராக்டிஸ் பண்ணி காமிச்சின்னா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலித்துகள்ல பார்ப்பனர்கள் வரைக்கும் இந்துவாக திரளுவோம்னு வருவாங்க.
நான்
அப்படி நீ நடைமுறையில வச்சுக்காம தானே ஒவ்வொரு வேலையும் நீ செய்யற. அது அம்பலமாகும் போதுதான் உன்னை உன்னுடைய ஹோம் கிரவுண்ட்லேயே வைத்து வீழ்த்தி இருக்கிறார்கள்.
அந்த உருட்டு செல்லுபடி ஆகலை.
திராவிடர்களாக திரள்வோம்னு சொன்னாலும் சாதி இந்துக்கள் தலித்துகளை இன்றைக்கு வரைக்கும் ஒடுக்கும் மனநிலையில பல பேர் கணிசமானவர்கள் இருந்து கொண்டே தான் இருக்கிறார்கள்.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது ஒடுக்கப்பட்டு இருக்கக்கூடியவர்கள்
ஏன் திமுக தொடர்ந்து ஆட்சியில் இல்லைங்கிறதுக்கான காரணம் அது.
அதுதான்.
10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி பண்ணுது, ஏற்கனவே வந்து எம்ஜிஆர் இருக்கும்போது 10 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணியிருக்குது. இப்படிலாம் அதிமுக கிடைக்கிற வாய்ப்பு ஏன் திமுக கிடைக்க மாட்டேங்குதுன்னா அதான் காரணம்.
இதேதான் தலித் ஓர்மைக்கும். தலித் ஓர்மை என்று பேசினால் அதற்குள் சமத்துவத்தை உறுதி செய்வதற்கான வழிகளை நாம் ஏற்படுத்த வேண்டும். அது மாதிரி செயல்பட்டால்தான் அத்தனை தலித்துகளும் தலித் ஓர்மைக்குள் வருவார்கள். அப்படி இல்லாம சுயசாதி பற்றோடு ஏதாவது நடவடிக்கைகள் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அப்ப நம்ம ப்ரீச் பண்றதை நாமளே ஃபாலோ பண்ணலைங்கிற மாதிரி தானே அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதனால உள்ளுக்குள்ள சமத்துவம் இல்லாமல் நாம சொல்றதுக்கு விரோதமா நாமே நடந்தால் இந்த ஓர்மை இல்லை. நீங்க எந்த பெயர் வைத்து ஓர்மையை கேட்டாலும் அந்த ஓர்மை நடக்காதுங்கிறது தான் நிதர்சனம். சப்கேட்டகரைசேஷனுக்கும் இதுக்குமான வேறுபாடு சொல்றாங்க இல்லையா? ஓபிசியை ரெண்டா பொளந்திருக்கோம். கலைஞர் வந்து எம்பிசி ஓபிசின்னு பிரிச்சிருக்கார். இதனால சாதி இந்துக்கள் இடையே ஓர்மை குலைந்து விட்டதா?
ம் ம்
தலித்துகளை ஒடுக்குவதை குறைத்து கொண்டார்களா?
குறைத்து கொண்டார்களா? ம்
எம்பிசியா மாறிட்டதுனால வன்னியர்களும் முக்குலத்தோரும் எம்பிசியில் இருக்காங்க.
ம்
இதனால் அவர்களுடைய சாதிய பெருமிதம் ஏதாவது ஒரு விதத்துல குலைந்திருக்கிறதா?
ம்
அவர்களுடைய ஓர்மை வலதுசாரித்தனமான ஓர்மை,
மிகப்பெரிய கேஸ்ட் எம்பிசினா மிகப்பெரிய கேஸ்ட்னு அப்ரிவேஷன் போடுறாங்க.
அது எந்த விதத்திலையும் குறையிலையே.
ம்
அப்போ சாதி என்பது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக உடைபடாமல் மீண்டும் மீண்டும் கிளை விட்டு கொண்டே இருப்பதன் பொருள் என்ன? இப்ப சாதியுடைய சர்வைவலே ஒடுக்குமுறைக்கான வாய்ப்பை ஒரு அடிமைக்கும் கொடுத்து, நான் உன்னை ஒடுக்கிற மாதிரி உனக்கும் ஒடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இதில் ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன்.
பெரியார் தான் சொல்லுவார், இந்த அடுக்குமுறையை சொல்லும்போது குதிரை ஒண்ணானவனுடைய மனைவியிடம் போய் அதிகாரம் முடிகிறது, அது அவங்க வீட்டு கழுதையிட்ட போய் தான் அந்த பொம்பளை வந்து அதிகாரத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லி பெரியார் வந்து ஓமானமாக சொல்லுவார்.
ம் ம் இந்த வாய்ப்பு இருக்குல்ல, எல்லாருக்கும் ஒடுக்குவதற்கான வாய்ப்பு, இதை சனாதனம் கொடுக்கிறது. அந்த சுகத்துக்கு பழகியவர்கள் தான் 2000 ஆண்டுகளாக இதிலிருந்து விடுபட முடியாமல் இதுக்குள்ளேயே உழன்று கொண்டிருப்பதற்கான காரணமே அதுதான். ஆனால் இந்த ஓர்மைகள் எல்லாம் சமத்துவத்துக்காக பேசுவதை தாண்டி அதிகாரத்தை கைப்பற்ற ஓர்மை என்கிற புள்ளிக்கு கொண்டு வந்து நிறுத்துவதற்கு இல்லை. தலித்துகள் இப்படி பிளவுபட்டால், தலித்துகளை செக்ஷன் செக்ஷனாக பிரித்து விட்டால் யாருமே முதலமைச்சராக முடியாது, இதெல்லாம் என்ன முதலமைச்சராவதற்காக செய்கிறோம்? ஒரு தேர்தல் அரசியல் வெற்றிக்காக. இப்போ அதிகாரத்தில் ஒரு தலித் இருந்தால் அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் திமுக ஆட்சிக்கு வரும்போது மட்டும் தமிழ்நாட்டில் பல்வேறு குரல்கள் எழுவதை பார்க்க முடியும்.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் சுதந்திரத்துக்கு பிறகு தமிழ்நாட்டை யானை மாலை போட்டு முதலமைச்சராகிறது மாதிரி இல்லாமல், பன்னீர்செல்வமோ ஜானகி அம்மையாருக்கோ கிடைத்தது மாதிரி இல்லாமல், மக்கள் மத்தியில் சென்று செல்வாக்கை நிரூபித்து அவர்கள் நம்பிக்கையை பெற்று ஆட்சிக்கு வந்த முதல்வருடைய பட்டியல்களை எல்லாம் எடுங்க. ராஜாஜி காலம் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் உள்ளதிலேயே சனாதன சட்டகத்தில் மிகவும் பின்தங்கிய முதலமைச்சருங்கிறது யார்? மக்களை சந்தித்து செல்வாக்கை வென்று முதலமைச்சரானவர்கள்ங்கிறது யார்? கலைஞரும் கலைஞருடைய மகனும் தான்.
கலைஞர்
அவர்கள் வரும்போது மட்டும்தான் ஒரு தலித் முதலமைச்சராக இருந்தால்
ஆக முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருந்தால் அப்படிங்கிற இது.
அப்படிங்கிற குரல் வருது. seeman இன்னைக்கு கேட்கிறான்ல, இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்
சிதம்பரம் மகன் கேட்டிருக்காரு, கார்த்தி சிதம்பரம், திருமாவளவனுடைய கருத்தை நேர்க்கிறேன்.
ம் ம்
அப்போ இந்த குரல்கள் எப்போது வருகின்றன? ஒரு வெற்றி என்பதும் ஆட்சி அதிகாரம் என்பதும் ஒரு தனிநபருடைய கைக்கு செல்லுவதல்ல நம்முடைய குறிக்கோள். இப்ப சமூக சமத்துவத்தை அளவிடுவதற்கு ஒரு கூறாக அதை பார்க்கலாம். இத்தனை சதவீதம் இருந்தும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற முடியாத நிலை இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு குறியீடாக பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் கீழே கல்வி வேலைவாய்ப்பு தொடங்கி நீதிமன்றங்களில் நீதிபதிகள் வரைக்கும் எல்லாத்துலேயும் தான் அதை பார்க்க வேண்டியது இருக்குது. அனைவருக்கும் அந்த சமத்துவம் பிரதிநிதித்துவம் கிடைப்பதான் பார்க்கறது தான் வேலையே தவிர, ஒரு முதலமைச்சராக தலித் இருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருமா?
ம்
பிற்படுத்தப்பட்ட ஒருத்தர் தான் பிரதமராக இருக்காரு.
ஏன்
இங்க edappadi palanisamy இருந்திருக்காரு.
கக்கன் வந்து காவல்துறை மந்திரியாக இருக்கலையா? அன்னைக்கு துப்பாக்கி சூடு நடக்கலையா? அன்னைக்கு வந்து
மாயாவதி தான் முழுமையாக 3 முறை முதலமைச்சராக இருந்தாரே,
3 முறை கேஆர் இது இவர் நம்ம இப்போ இன்னைக்கு பழங்குடி பெண் தானே இந்தியாவினுடைய ஜனாதிபதி.
பிரசிடென்டா இருக்காங்க. என்ன நின்னு போயிருது?
ம்
அப்போ தனிப்பட்ட நபர்களால் இங்கு எதுவுமே மாறாது. அதை நோக்கி குறிக்கோளை வைத்துக்கொண்டு ஒரு அரசியலை கொண்டு போவது என்பது ஆபத்தானது. அதையும் திமுக இருக்கும்போது மட்டும் கொண்டு வருகிறார்கள் என்றால், இப்ப எனக்கு என்னன்னா திமுகவுடைய தலைமை மட்டும்தான்.
ம் கண்ணை உறுத்துது. எடப்பாடியினுடைய 4 ஆண்டு கால ஆட்சியில் யாருமே வந்து அதிமுகவில் ஒரு தலித் முதலமைச்சராக முடியுமா அப்படின்லாம் யாருமே கேட்டது கிடையாது.
யோசிச்சு பாருங்களேன். ஏங்க, தமிழ்நாட்டில் ஒரு எம்பிசி கம்யூனிட்டி வரலாற்று ரீதியாக மிக கொடூரமாக ஒடுக்கப்பட்ட ஒரு சாதி பின்னணியிலிருந்து ஒருவர் மக்கள் செல்வாக்குடன் அவரும் அவருடைய மகனும் முதலமைச்சராகிறார்கள். இதற்கு காரணம் என்ன? அவர்கள் அந்த கம்யூனிட்டிங்கிறதுக்காக யாரும் ஓட்டு போடல. அவர்களை சாதியற்றவர்களாக ஒரு ஓட்டரசியலில் வெல்லக்கூடிய ஒரு சதவீத மக்கள் நம்புகிறார்கள். இன்னொரு சதவீத மக்கள் அவர்களை இன்னும் இழிவாக பார்க்கிறார்கள். அந்த காரணத்துக்காகவே திமுக எதிர்ப்பு தான் என்னுடைய கொள்கைன்னே பேசுறானுங்களே admk காரங்க.
ஆமாம்,
அதிமுகவுடைய கொள்கையே திமுக எதிர்ப்பு.
எதிர்ப்பு தான் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு காரணம் வந்து சாதிய ஆதிக்க மனநிலை தான்.
இது ஒரு கொள்கையாடா சாதி?
இல்லை, இது அதர் ஆப்ஷனாக 2 கட்சிகளுக்கு மாற்றாகன்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து ஒரு மக்கள் நல கூட்டணி உருவாச்சு.
அதுலயும் விஜயகாந்தன் தானே முதலமைச்சராக பார்த்தாங்க.
ஒரு எஃப்சி ஒரு ஃபார்வர்டு காஸ்ட்டை தானே நீங்கள் வந்து உணர்ந்து நிப்பாட்டினீங்க? அன்னைக்கும் இதே இதில் இருந்து அன்னைக்கு திருமாவளவன் தானே இருந்தார். அவரையாவது அறிவிச்சிருக்கலாமா இல்லையா? அது ஒரு நல்ல அற்புதமான அறிவிப்பாக இருந்திருக்குமா இல்லையா?
இன்னொன்று, இங்கு முதலமைச்சராக தலித் ஆக முடியாதா என்று கேட்டால் சாதி ரீதியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய யாருமே ஆக முடியாது.
ம் ம்
அது ரொம்ப முற்போக்காக தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிப்பார்கள் என்று அல்ல.
அதைத்தான் இப்போ edapadi சுவைத்து கொண்டிருக்கிறார். அந்த இதை தான் வந்து, ஏன்னா இவர் வந்து கொல்லப்புற வழியாக முதலமைச்சர் ஆனதுனால தான் நேரடியாக மக்களை சந்திக்கும் போது அவருடைய கட்சி டெபாசிட் போயிட்டு இருக்கு. அதிமுக டெபாசிட் 13 இடத்துல போகுதுங்கிறது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத, கட்சியை உருவாக்கி எம்ஜிஆராலே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் அது.
ஒன்று, இந்த தமிழ்நாட்டுடைய சாதிய சட்டத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய ஆசாமிகளாக இருக்க வேண்டும்.
ம்
அப்படி உள்ளே இருந்தால் கலைஞரை போல, மு.க. ஸ்டாலினை போல சாதியற்றவர்களாக மக்கள் மத்தியில் கருதப்பட வேண்டும். இதுதான் அதற்கான வாய்ப்பே தவிர எந்த ஒரு சாதியிலும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய யாரையுமே மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள்.
பெருஞ்சாதிகள் யாருமே வந்து
அந்த வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை அவர்கள் ரொம்ப முற்போக்கா சிந்திச்சு பண்றாங்கன்னு சொல்ல வரல. எனக்கு கிடைக்காதது, என் சாதிக்கு கிடைக்காதது உனக்கு கிடைப்பதா அப்படிங்கிற கோபம் வருது.
ரவிக்குமார் வேற 1 கோடி பேருன்னு கணக்கு வர சொல்லிட்டு,
அதிமுகவுடைய தலைவராக கவுண்டர் தான் இருக்க வேண்டுமான்னு அதிமுகவுடைய பிரதான வாக்கு வங்கியான முக்குலத்தோர் நினைக்கிறாங்கல்ல, டெபாசிட் போகுது.
அதனால தானே அந்த பக்கம் டெபாசிட் போச்சு சவுத்தில்.
இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை பலம் மிக்க சாதிகள் அத்தனைக்கும் பொருந்தும்.
ம்
அவர்கள் யாருமே முதலமைச்சராவதை மற்ற சாதிகள், அதே வகுப்பில் இருக்கக்கூடிய, அதே கிளாஸ்ல இருக்கக்கூடிய மற்ற சாதிகள் விரும்பாது.
ம்
இதுதான் இங்கு இருக்கக்கூடிய நிலைமை. முதலில் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வேண்டும் என்றால் நீங்கள் சாதியற்றவராக இருக்க வேண்டும்.
ஆமாம்,
அப்படி இல்லை என்றால் பார்ப்பனராக இருக்க வேண்டும், மேனனாக இருக்க வேண்டும்.
அதான் யாராக இருந்தாலும் ரொம்ப மைனாரிட்டியாக இருக்கணும், அவ்வளோதான். 50,000 பேர், 1 லட்சம் பேர், கண்ணை உறுத்தாமல் இருக்கணும், அவ்வளோதான்.
கண்ணை உறுத்தக்கூடாது.
ஜெயலலிதாவோ மேனனோ
இப்ப திமுகவின் தலைமை மட்டுமே சாதியற்ற நிலையில் இருந்து சமத்துவத்தை அணுகிறது. அது திமுக தலைமையை கூட திமுக தொண்டன் அதை விட முக்கியமானவனாகிறான். ஒரு கட்சியில் பல லட்சம் தொண்டர்கள் கொண்ட ஒரு கட்சியில் சுயசாதி பிடிமானம் இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் உள்ஒதுக்கீடு உட்பட எந்த விதமான ஒதுக்கீட்டிலும் அவன் தான் சாதிக்கு என்ன நல்லதுன்னு பார்க்கறது இல்லையே. தனக்கு பாடம் கற்றுக் கொடுத்த பெரியாரும் அண்ணாவும் என்ன சொன்னார்கள், அந்த பேட்டர்னில் இந்த செயல்பாடு இருக்கிறதா? செயல்பாடு இருக்கிறது என்றால் நான் ஆதரிப்பேன், செயல்பாடு இல்லை என்றால் எதிர்ப்பேன். இவ்வளவுதான் அவனுடைய
அதுக்கு அவன் சமூகத்துக்குள்ளே கொடுக்குற விலை இருக்குது பார்த்தீங்களா? அது குடும்பத்திலேருந்து ஆரம்பித்து
சொந்த சாதிக்கு கோடாரியாக மாறி செருப்படி வட்டு.
மாறி செருப்படிப்பட்டு வெளியில் சொல்ல முடியாமல் அவ்வளவும் சுமந்துக்கிட்டு தான் கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிட்டு அலையிறான்.
இப்ப டி ஸ்டாக்குகள் ஒன்றை எப்போதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். சாதியற்றவர்களாக சிந்திப்பதன் மூலமே இந்த திராவிட இயக்க பாதையை வெற்றிகரமாக எடுத்து செல்ல முடியும். எந்த ஒரு புள்ளியில் சாதி ரீதியாக சிந்திக்க தொடங்கிட்டாலும் இந்த டி ஸ்டாக்குங்கிற டேகை போட்டுக்கொள்வதில் அர்த்தமில்லை. அப்படி சாதி ரீதியாக சிந்திப்பவர்கள் பல்வேறு கட்சிகள், திமுகவிலேயே கூட மாவட்ட செயலாளர் அளவில், அமைச்சர் அளவில் சாதி ரீதியாக சிந்திப்பவர்கள் இருக்கலாம். அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து ரவிக்குமார் மாதிரியான ஆட்கள் பேசுவதையும் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்
இன்னொருவரை என்னை போலவே இரு அப்படின்னு யாரையும் போய் நிர்பந்திக்க முடியாது. எல்லா இடத்துலையும் இருக்கும். அதனுடைய தலைமை என்ன சொல்லுது, திருமாவளவன் என்ன சொல்லுகிறார், திமுக தலைவர் என்ன சொல்லுகிறார், இதைத்தான் பிரதானமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம் மாமன்னன் படத்தை சொல்லுது. ம்.
அதை வைத்து தான் அதோடு அதை நிறுத்திட்டு கடந்து போவதுதான் இதுக்கெல்லாம் ஒரே வழி. ரொம்ப நாளாக உடைக்கப்படாத ஒரு ஃபர்னிச்சர் ஒன்று இன்றைக்கு சிக்கியிருக்கிறது. அதாவது எல்லை கடந்து மீன் பிடிக்க செல்ல வேண்டாம், ராமநாதபுரம் மீனவர்கள் பாதுகாப்பு ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் அறிவுரை. அப்படி என்றால்
தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு மாநிலத்திலேருந்து வந்திருப்பார்.
வந்திருக்காரு. அப்படி என்றால் எங்கள் படகுகளை உங்களிடம் ஒப்படைக்கிறோம், 50 லட்சம் ரூபாய் கொடுத்து விடுங்கள், மீன் பிடிக்க செல்லாமல் இருந்து விடுகிறோம், மீனவர் சங்க பிரதிநிதிகள்.
ம்.
இதனுடைய பொருள் என்ன? நாங்கள் எல்லை தாண்டி தான் மீன் பிடிப்போம்,
இலங்கைக்காரன் மிதிச்சான்னா இதுதான் வந்து வம்புழுப்போம், என்ன உங்கள்கிட்ட தான் கேட்போம்.
இல்லை எல்லை தாண்டி தான் மீன் பிடிப்போங்கிறத தானே வேறு மொழியில சொல்கிறார்கள். ரொம்ப வசதி குறைவான, உண்மையிலேயே உயிரை பணயம் வைத்து பாடுபடக்கூடிய ஒரு தொழிலாக இன்றைக்கும் இருப்பது மீன்பிடி தொழில்.
மீன் பிடிக்கக்கூடிய
அதை செய்யக்கூடியவர்கள் இன்னொரு நாட்டுடைய, அதுவும் இத்தனுக்கூண்டு இருக்கக்கூடிய ஒரு நாட்டுடைய கடற்படையால் பிடித்து செல்லப்படுவதும், சித்திரவதை செய்யப்படுவதும், அவர்களுடைய பொருளாதார பலத்தை இழப்பதும், படகுகள் சிதைக்கப்படுவதும், கொல்லப்படுவதும் தொடர்ச்சியாக பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது.
கொல்லப்படுவதும்.
நாம் இங்கிருந்து இந்த செய்தியை பார்க்கிறோம். செய்தியில் வருவது இலங்கை கடற்படை அட்டூழியம், இத்தனை பேர் இறந்தார்கள், இத்தனை பேர் சிறைப்படுத்தப்பட்டார்கள், அவர்களை மீட்பதற்கு தமிழ்நாடு அரசு கடிதம் மேல் கடிதம் எழுதி அழுத்தம் கொடுத்து ஒன்றிய அரசை செயல்பட வைக்க படாத பாடு படுகிறது. இது அத்தனையும் செய்தியில் வருகிறது. நமக்கு பார்க்கும்போது இந்த மீனவர்கள் என்ன செஞ்சாங்க, மீன் பிடிக்க போனதுக்கு தூக்கிட்டு போயிட்டானே அப்படிங்கிறது மட்டும்தான் பார்க்கிறோம். இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது மறுபக்கம் இருக்குல்ல, எதனால இவர்கள் எல்லை தாண்டி போகிறார்கள்? தமிழ்நாட்டுக்கு வந்து குஜராத்துக்கு அடுத்து மிக நீளமான கடற்கரை கொண்ட ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இதில் எந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு மட்டும் இந்த பிரச்சனை வருகிறது? வருகிறது என்றால் அதற்கான காரணம் என்ன? இப்ப சென்னையோ, சென்னையிலிருந்து வெளியில் இருக்கக்கூடிய கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு வருவதில்லை இந்த பிரச்சனை. கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கும் இந்த பிரச்சனை வருவதில்லை.
நாகப்பட்டினத்துலேருந்து ராமேஸ்வரம் வரைக்குமான அந்த மீனவர்களுக்கு இந்த பிரச்சனை.
இந்த பிரச்சனை வருது என்றால் அந்த இடத்தில் இலங்கையுடைய கடல் எல்லை வந்து நிற்கிறது. வரலாற்று ரீதியாக எடுத்து பார்த்தால் நமக்கு விடுதலை புலிகள் என்கிற அமைப்பு அங்கே வட இலங்கையில் காலூன்றி வளரத் தொடங்கிய பிறகு முழுமையாக அங்கிருக்கக்கூடிய தமிழ் மீனவர்கள், இலங்கையின் வடக்கு பகுதியைச் சேர்ந்த தமிழ் மீனவர்களுக்கு மீன் பிடிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அவர்களுடைய இலங்கை நேவி அதை முழுமையாக தடை செய்து விடுகிறது. அவர்களுக்கு பொருளாதார பலமும் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியாவிலிருந்து இந்த நாகப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் அங்கு நெருங்கி சென்று மீன் பிடிப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டது. புலிகளும் அதை கண்டுகொள்ளவில்லை. ஏன்னா அவர்களுக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை. கூடுதலாக அவர்களுக்கு இதனால் பல பலன்கள் இருந்தது. டீசலிலிருந்து, இன்ஜின்களிலிருந்து, மருந்து பொருட்கள், உணவு எல்லாம் போகுதுன்னா அதெல்லாம் மீனவர்களால் மூலம் தான் சாத்தியம்.
உரம் எல்லாமே எல்லாமே
வேற எந்த வழியில் அவங்களுக்கு போய் சேரும்? அப்போ இந்த மாதிரியான ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட் இருப்பதால் 30 வருடங்களுக்கு மேலாக இந்த தொடர்பு நடந்து வந்தது. புலிகள் அழித்தொழிக்கப்பட்ட பிறகு அங்கிருக்கக்கூடிய மீனவர்கள் மீன் பிடிக்க வாய்ப்பு ஏற்படுகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்களுடைய எங்கேயோ போயிட்டாங்க.
இரட்டை மணி வலைன்னு சொல்லக்கூடிய தண்ணியில் போட்டால் வந்து தர வரைக்கும் போயிடும் அந்த இரும்பு குண்டுகள்.
ஆழ்கடல் மீன்பிடிப்பு வழிகளுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மீனவர்கள் சென்று விட்டார்கள். இவர்களோடு ஒப்பிடும்போது அவர்கள் ஒன்றுமே இல்லை.
இல்லை
அவர்களுக்கு தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மீனை பிடிப்பதில் இவர்களுக்கு கூட ஒரு போட்டி ஏற்படுகிறது. இந்த இடத்துல தான் இலங்கை கடற்படையுடைய தலையீடு வருது.
ஏங்க, 30 வருஷமாக இலங்கை கடற்படை வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்களை, ஈழப்பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்களை மீன் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அவனுடைய கரையிலிருந்து பார்த்தா இந்தியா கொடி தெரிகிற அளவுக்கு வந்து இந்திய படகுகள் போய், குறிப்பாக நம்ம பகுதியில் இந்த நாகப்பட்டினம் டு ராமேஸ்வரம் மீனவர்கள் போய் பிடிச்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான் வந்து வரலாறு செய்தி. நமக்கு ஏடறிந்த வரலாறு தான், ரொம்ப நாட்கள்லாம் கிடையாது, 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும்.
ம்
அதற்கு பிறகு போர் முடிந்ததுக்கு பிறகு சுப்பிரமணிய சாமி வந்து ஒரு ஐடியா கொடுக்குறான். நீ வந்து எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறதே வந்து இப்போ இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான பிரச்சனை வந்து நாங்கள் உள்நாட்டு பிரச்சனையை முடிச்சிட்டோம், எங்களுக்கு வந்து இந்த தமிழ் மீனவர்கள் இங்கே எல்லை தாண்டி மீன் பிடிக்க வராங்க, நாங்கள் வந்து எங்களுடைய மீனவர்களுக்கு குறிப்பாக தமிழ் மீனவர்களை வந்து மீன் பிடிக்க அனுமதித்தால் தான் வந்து அவங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு கிடைக்கும், துப்பாக்கி தூக்க மாட்டாங்க, இது திரும்ப மீண்டும் வந்து ஒரு அந்த மாதிரி கோரிக்கை வராமல் இருக்குதுன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும், அதனால் நாங்கள் வந்து மீன் பிடிக்க அனுமதிக்கலான்னு இருக்கோம்னு சொல்லி ராஜபக்சே சுப்பிரமணிய சாமிகிட்ட கேட்க, அப்புறம் அது சுப்பிரமணிய சாமி தான் சொல்கிறார். சுப்பிரமணிய சாமி அது நான் தான் அந்த ஐடியா கொடுத்தேன்னு சொன்னதை இன்றைக்கி ட்விட்டரில் இருக்குது, நான் தான் பிடிச்சி வைக்க சொன்னேன்னு சொல்லி அவரே சொல்கிறாரு.
ம்
எல்லை தாண்டி வந்தால் போட்டை பிடிங்கிட்டு விடுங்க, நீங்கள் விரட்டி விடாதீங்க, விரட்டி விட்டா தானே அடிக்கிறாங்க தாக்குறாங்க
ம் யார்கிட்ட ஐடியா கேட்கணும்னு அவனுக்கும் தெரிஞ்சிருக்கு பாருங்க.
தெரிஞ்சிருக்கு பாரு. போட்டை பிடிங்கி வச்சுக்கோங்க, போட்டை பிடிங்கி வச்சுட்டு ஒரு 6 மாதம் நிப்பாட்டிங்கன்னா அந்த போட்டு வந்து வீணாக போயிடும், அதுக்கப்புறம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி ஐடியா கொடுக்குறாரு. இது ராஜபக்சே காலத்தில் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு அங்கே வழக்கு போடப்பட்டு அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் போட்டை கொடுக்குறது இல்லை. அந்த போட்டில் இருக்கக்கூடிய ஜாமான் வழக்கம் போல் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வண்டி நின்னா என்ன ஆகுமோ அதே மாதிரி தான் ஆகுது. இப்படி தான் நடந்துட்டு இருக்கும்போது தான் இப்போ மீண்டும் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு ஜிபிஎஸ் கருவிலாம் வாங்கி கொடுத்தாங்க. இதுக்கு வந்து ஜிபிஎஸ் கருவியில் வந்து இந்த எல்லைக்கு மேலே போகாதீங்க, அங்கங்கே மிதவை ஒளிரும் மிதவைகள் வந்து வைக்கிறோம், அதை தாண்டி வந்து ஜிபிஎஸ் கருவியும் கொடுக்குறோம், நீங்கள் எல்லை தாண்டி போகாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு மாநில அரசுனால என்னெல்லாம் இப்போ செய்ய முடியுமோ, இது நான் சொல்கிறது admk ஆட்சி காலத்தில் ஜெயக்குமார் மீன்வளத்துறையில் இருக்கும்போது, ஆமாம், அவர் புறங்கையை நக்காமல் இருப்பாரா என்ன?
அதுலேயும் ஊழல் பண்ணி 25 கோடி ரூபாய் அடிச்சாருன்னு பெரிய பஞ்சாயத்தாச்சு.
இதெல்லாம் சொல்லி தமிழ்நாடு அரசு செஞ்சது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசும் வந்து இந்த ஜிபிஎஸ் கருவிகளாக இருக்கட்டும், ஒளிரும் மிதவைகளாகட்டும் எல்லாத்தையும் பராமரிச்சுட்டு தான் வராங்க. ஆனாலும் கூட இந்த கருத்தை வந்து கலெக்டர்கிட்டே நேரடியாக சொல்லியிருக்காங்க. அப்படி தான் செய்வோம்னா நம்ம என்ன செய்கிறது? ஏன்னா இவ்வளோ துப்பாக்கி சூடு நடக்குது, மீனவர்கள் தாக்கப்படுறாங்க.
இல்லை பக்கத்து நாட்டு எல்லையை தாண்டி மீன் பிடிக்க போகாதேன்னு ஒரு கலெக்டர் சொல்றாரு. அப்படித்தான் போவேன்
இல்லாட்டினா 50 லட்ச ரூபா கொடு.
கூடுன்னா இது என்ன மாதிரியான வாதம்? இதுக்கெல்லாம் வழி என்பது இந்த மீனவர்களுக்கு அந்த பகுதியில் பல்வேறு தொழில்களை உருவாக்குவது மாதிரியான ஒன்றை செய்யலாம். இல்லைன்னா இன்னொரு நாட்டுக்கிட்ட போயிட்டு நான் உன் இடத்துக்கு வந்து எங்கள் ஆளுங்க பிடிப்பானுங்க, நீ பிடிக்காதேன்னு எந்த லாஜிக்கை வைத்து சொல்ல முடியும்? இந்தியா ஏற்றுக்கொள்ளுமா? பாகிஸ்தானிலிருந்து வருகிறார்கள், அரபிக்கடலில் வர்றாங்க, பிடிச்சி வைக்கிறது இல்லையா? பங்களாதேஷ்லேருந்து வரவங்களை பிடிச்சி வைக்கிறது இல்லையா?
பர்மா மீனவர்கள் வழி தவறி வந்துடுறாங்க, இங்கே பிடிச்சி சென்னையில் பிடிச்சி வச்சுருந்தாங்க. ஏன்னா வழக்கம் போல் அந்த தூதரகம் கேட்டதுக்கப்புறம் பெயில் போட்டு அனுப்பி விடுவாங்க. இதுதான் நடக்கிறது. கன்னியாகுமரி மீனவர்கள் எங்கேயா சிக்கலாகி மாட்டிருக்கு பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அது கீழே ஒன்றுமே கிடையாது, அண்டார்டிகா தான். விட்டா டீகார்சிகா தீவு, அதை தாண்டி அண்டார்டிகா தான். ஆழ்கடல் மீனவர்கள் 30 நாள் போயிட்டு வராங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அங்கே.
இலங்கை இறுதிப் போரின் மீது, ராஜபக்சே மீதும் இலங்கை அரசு மீதும் சிங்களர்கள் மீதும் தமிழ்நாட்டில் இருந்த அந்த கொதிநிலை, அதற்கு அடுத்து இந்த மீனவர்கள் சிறைப்படுத்தப்படும் விவகாரம் வரும்போது அதனுடைய தொடர்ச்சியாக பார்க்கப்பட்டு இதை பகுத்தறிந்து சிந்திக்காமலே இதன் மறுபக்கம் என்ன, இந்த கோரிக்கையே அங்கிருக்கக்கூடிய நீங்கள் யாருக்காகெல்லாம் பாடுபட்டீங்களோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்கள் தான் வைக்கிறார்கள் என்பதையே புரிந்து கொள்ளாமல் எல்லை தாண்டி செல்லுவதை ஒரு நாடு எப்படி ஏற்றுக்கொள்ளும் என்கிற
இறுதிப் போருக்கு பிறகு இந்த 15 ஆண்டு காலத்தில் நூற்றுக்கணக்கான போராட்டங்களை வந்து தமிழ் மீனவர்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் மீனவர்கள் அந்த அரசுக்கு எதிராக போராட்டம் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து எங்களுடைய பகுதியில் வந்து இந்திய மீனவர்கள் பிடிக்கிறாங்க, அவர்களுடைய படகும் அவர்களுடைய பயன்படுத்தக்கூடிய வலையும் அவர்களுடைய பயன்படுத்தக்கூடிய முறையும் எல்லாமே நவீனமாக இருக்குது. நாங்கள் வந்து 30 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் பின்தங்கி இருக்கோம். நாங்கள் வந்து வள்ளத்தில் போய் படம் 70s இருக்காங்க.
அவங்க இப்போ தான் 70ஸ்ல இருக்காங்க.
நாங்கள் வள்ளத்தில் போய் படம் மீன் பிடிக்கக்கூடிய சூழல்லாம் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மீன்களை வந்து அவர்கள் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா அப்போ நாங்கள் வாழ்கிறதுக்கு வழியே இல்லைங்கிற மாதிரியான காரணங்களை சொல்லி போராட்டம் பண்ணும்போது அந்த அரசு என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா?
ஆனால் இங்கு அரசியல் சூழலில் நடப்பது இதுதான் என்று பேசினால் இனத்துரோகி பட்டம் கட்டி விடுவார்கள் அப்படிங்கிற அச்சம் எல்லாருக்குமே இருக்கிறது. அதனால் பேசுவதில்லை. நான் பண்டவரா கிரகத்திலேருந்து வரேன், என்னை இன விளக்கம் பண்ண எனக்கு பிரச்சனை இல்லை. நாளை பின்ன உங்களுக்கு ஏதாவது பட்டம் கட்டினாங்கன்னா அதை நீங்கள் டீல் பண்ணிக்கிங்க. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.